Hi friends, welcome to Tech Support Tamil. Friends, நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, YouTube monetization policy ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் யார் யாரெல்லாம் யூடியூப்பில் மானிட்டேஷனுக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ, உங்கள் சேனல் எப்படி இருக்கணும், நீங்கள் எப்படி வீடியோ போடணும், எப்படி இருந்தால் ஈஸியாக மானிட்டேஷன் கிடைக்கும், இது எல்லாத்தையும் பற்றி தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ நிறைய மாற்றங்கள் வந்துடுச்சு. போன வருஷம் மாதிரி இந்த வருஷம் இல்லை. முன்னாடிலாம் நீங்கள் போடுற வீடியோவில் ஃபேஸ் இல்லைனா கூட பரவாயில்ல, வாய்ஸ் ஓவர் இருந்தாலும் ஈஸியாக மானிட்டேஷன் வாங்கிடலாம். ஆனால் இப்போ வந்து அப்படி கிடையாது. வாய்ஸ் ஓவர் இருந்தாலும் மானிட்டேஷன் தரமாட்டுறாங்க, யோசிக்கிறாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் மானிட்டேஷன் வாங்குறதா இருக்குது. இதே மாதிரி நிறைய சேஞ்சஸ் வந்திருக்கு. அது எல்லாத்தையும் பற்றி தான் வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக மானிட்டேஷன் வாங்கணும், அதுவும் ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே வாங்கணும்னா அதுக்கு என்ன பண்ணணும், ஓகேங்களா? உங்கள் வீடியோ எப்படி இருக்கணும், எப்படி இருந்தால் யூடியூப் வந்து ஈஸியாக மானிட்டேஷன் கொடுப்பாங்க, அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க, இது எல்லாத்தையும் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். நீங்கள் இன்னும் யூடியூப்பில் மானிட்டேஷன் வாங்கலைன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனலில் யூடியூப் சம்மந்தமாக நிறைய வீடியோஸ் இந்த மாதிரி போடுறோம். உங்களுக்கு இந்த வீடியோஸ்லாம் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மோஸ்ட்லி எல்லாருக்குமே வந்து யூடியூபோட ப்ராசஸ் தெரியும். அதாவது யூடியூப்ல எப்படி வீடியோ போட்டு எப்படி பணம் சம்பாதிக்கிறாங்க அப்படின்றது நல்லாவே தெரியும். இல்லை எனக்கு தெரியாது அப்படின்னு யாராவது இருந்தீங்கன்னா நம்ம சேனல் ஆல்ரெடி இதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் யூடியூப் சேனல் எப்படி கிரியேட் பண்ணணும், அதிலிருந்து கடைசியாக எப்படி நீங்கள் சம்பாதிச்ச பணம் உங்கள் கையில் வந்து சேருது, அது வரையும் யூடியூப்பில் என்னென்ன ப்ராசஸ் இருக்குன்னு கம்ப்ளீட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அது கிட்டத்தட்ட முப்பது நிமிஷம் வரும். அந்த வீடியோ லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். உங்களுக்கு ஏதாவது ப்ராசஸில் டவுட் இருக்குன்னா அந்த வீடியோ போய் செக் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு வந்து பேசிக்காக அப்ளை பண்ணுறதுலேருந்தே போகலாம். இப்போ சேனல் நீங்கள் வீடியோ போட போட உங்களுக்கு வந்து எலிஜிபிலிட்டி வந்து கிராஸ் ஆகிட்டே வரும். நீங்கள் அதை எப்படி செக் பண்ணலான்னா, ஒய்டி ஸ்டுடியோ ஆப் வந்து நிறைய பேர் டவுன்லோட் பண்ணிட்டு இருப்பீங்க. டவுன்லோட் பண்ணலாம், கண்டிப்பாக டவுன்லோட் பண்ணிங்க. அந்த ஆப்லேயே வந்து அது கடைசியாக இஏஆர்என் ஏர்ன் பேஜ் இருக்கும். அதில் வந்து எலிஜிபிலிட்டி எல்லாம் காட்டும். ரெண்டு எலிஜிபிலிட்டி இருக்குங்க. ஃபஸ்ட்டு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் சப்ஸ்கிரைபர் வச்சு ஒரு எலிஜிபிலிட்டி இருக்கும். அதுக்கப்புறம் தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் வச்சு ஒரு எலிஜிபிலிட்டி இருக்கும். இது ரெண்டு எலிஜிபிலிட்டி இருக்குங்க. ஃபஸ்ட் எலிஜிபிலிட்டி நீங்கள் கிராஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வெறும் மெம்பர்ஷிப்பும் சூப்பர் thanks மட்டும் தான் வரும். செகண்ட் எலிஜிபிலிட்டி கிராஸ் பண்ணால் தான் உங்களுக்கு ஆட்ஸே வரும். ஓகேங்களா? நிறைய பேர் இதில் கன்ஃபியூஸ் ஆகுறீங்க. இதை பற்றி தனியாகவே ஒரு வீடியோ போட்டு இருந்தாலுமே நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க. அந்த பேஜ்லேயே வந்து கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. ஃபுல்லாக வந்து ஸ்க்ரோல் பண்ணி பாருங்கள். அப்போ தான் அவங்க என்ன கொடுத்துருக்காங்க உங்களுக்கு தெரியும். ஷார்ட்ஸ் வீடியோ போடுறவங்களுக்கு தனியாக ஒரு எலிஜிபிலிட்டி இருக்கும், லாங் வீடியோ போடுறவங்களுக்கு தனியாக ஒரு எலிஜிபிலிட்டி இருக்கும். அதனால் வந்து அதை கரெக்டாக படித்து பாருங்கள். சிம்பிளாக தான் இருக்கும். அதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணி நம்ம சேனல் நிறைய வீடியோ போட்டிருக்கேன். அது லிங்க்லாம் உனக்கு டிஸ்கிரிப்ஷன் தரேன். உங்களுக்கு தேவைப்பட்டு செக் பண்ணி பாருங்கள். இப்போ நீங்கள் இந்த மாதிரி வீடியோ போட போட என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் எலிஜிபிலிட்டி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கிராஸ் ஆகி கம்ப்ளீட் ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து அப்ளை பட்டன் வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஆனால் அந்த அப்ளை பட்டன் வந்து கரெக்டாக வரணும்னா நீங்கள் உங்கள் ஃபோனில் வந்து அந்த இமெயில் ஐடிக்கு வந்து டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன் வந்து ஆன் பண்ணியிருக்கணும். அதை எப்படி பண்ணணும்னு நம்ம சேனல் வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க்கும் கீழே தரேன். அதுக்கப்புறம் வந்து உங்கள் சேனலில் எந்த விதமான கம்யூனிட்டி கைட்லைன் ஸ்ட்ரைக்கும் இருக்கக்கூடாது. ஏன்னா கம்யூனிட்டி கைட்லைன் ஸ்ட்ரைக் இருந்தால் உங்களால் யூடியூப்பில் வந்து மானிட்டேஷனுக்கு அப்ளைவே பண்ண முடியாது. எப்போ அந்த ஸ்ட்ரைக் வந்து எக்ஸ்பிரி ஆகுதோ அதுக்கப்புறம் தான் வந்து நம்மளால் மானிட்டேஷனுக்கு அப்ளை பண்ண முடியும். நிறைய பேர் வந்து மானிட்டேஷன் not eligible அப்படின்னு வந்திருக்கு ப்ரோ, என்ன பண்ணுறதுன்னே தெரில அப்படின்னு கேட்குறீங்க. அதுக்கான காரணம் இதுதான். நீங்கள் ஏதாவது கம்யூனிட்டி கைட்லைன் ஸ்ட்ரைக் வாங்கியிருக்கீங்கன்னா உங்களால் யூடியூப்பில் மானிட்டேஷனுக்கு அப்ளை பண்ண முடியாதுங்க. அதனால் கம்யூனிட்டி கைட்லைன் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்து வீடியோ போடுங்க.
நிறைய விஷயம் இருக்குது. உங்களுக்கு கம்யூனிட்டி கைட்லைன் பற்றியும் தெரியலனா அதுக்காக நம்ம சேனல் நிறைய வீடியோ இருக்குது. அதோட லிங்கும் கீழே தரேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ உங்களை அப்ளை பட்டன் எந்த தடை இல்லாமல் வரணும்னா நீங்கள் எந்த கம்யூனிட்டி கைட்லைன் ஸ்ட்ரைக்கும் வாங்கியிருக்கக்கூடாது. உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்து டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன் உங்கள் மொபைலில் ஆன் பண்ணி வச்சுருக்கணும். அதுக்கப்புறம் வந்து எலிஜிபிலிட்டி வந்து கிராஸ் பண்ணியிருக்கணும். இது மூணும் கரெக்டாக இருந்தால் தான் உங்களுக்கு அப்ளை பட்டன் வரும். ஒன்ஸ் நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா உங்கள் சேனலை நீங்கள் எந்த சேஞ்சஸுமே பண்ணக்கூடாதுங்க. அதாவது வீடியோ போடுறது மட்டும் தான் நீங்கள் பண்ணணும். ஆல்ரெடி போட்டிருக்க வீடியோவில் போயிட்டு டைட்டில் சேஞ்ச் பண்ணுறேன், தம்ப்நெயில் சேஞ்ச் பண்ணுறேன், டிஸ்கிரிப்ஷனில் சேஞ்ச் பண்ணுறேன், டேக்ஸ் சேஞ்ச் பண்ண போகிறேன், இல்லை ப்ரைவேட் இருக்கிற வீடியோ பப்ளிக் பண்ண போகிறேன், இல்லை பப்ளிக் இருக்கிற வீடியோ வந்து ப்ரைவேட் பண்ண போகிறேன், அன்லிஸ்ட் வீடியோ டெலிட் பண்ண போகிறேன், இந்த மாதிரி எந்த விஷயமே நீங்கள் பண்ணக்கூடாதுங்க. அப்படி ஏதாவது பண்ணிங்கன்னா உங்களுக்கு மானிட்டைஸ் ரிஜெக்ட் பண்ணி விட்டுருவாங்க. நிறைய பேர் இந்த மாதிரியும் அப்ளை பண்ணதுக்கப்புறம் சேஞ்சஸ் பண்ணி மானிட்டைசேஷன் வந்து ரிஜெக்ட் ஆகிருக்கு, அதாவது கொடுக்காம அவங்க கேன்சல் பண்ணி விட்டுருக்காங்க. இது உங்கள் வீடியோவில் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. ஆனால் நீங்கள் பண்ண அந்த சின்ன தப்பால் சேஞ்சஸ் பண்ணதுனால உங்களுக்கு வந்து மானிட்டைசேஷன் கொடுக்காம போயிடுவாங்க, ரிஜெக்ட்னு தான் வரும். அதனால் யாரும் இந்த தப்பை வந்து பண்ணாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் மானிட்டைசேஷனுக்கு அப்ளை பண்ணிட்டீங்க. அப்ளை பண்ணதுக்கப்புறம் யூடியூப் வந்து எப்படி செக் பண்ணுவாங்கன்றதை ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். யூடியூப் வந்து எப்படி உங்கள் சேனலை செக் பண்ணுவாங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஆட்டோமேட்டிக்காக ஒரு சிஸ்டம் வச்சு செக் பண்ணுவாங்களாம். அதுக்கப்புறம் தனியாக ஆள் வச்சும் செக் பண்ணுவாங்களாம். அப்படி தான் அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது வந்து அவங்க அஃபிஷியல் வெப்சைட்டில் தான் சொல்லியிருக்காங்க. அவங்க என்னென்ன உங்கள் சேனலில் பார்ப்பாங்க அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து உங்கள் சேனலோட மெயின் தீம் பார்ப்பாங்க. மெயின் தீம்னு அவங்க எதை சொல்ல வராங்கன்னா, இப்போ உங்கள் சேனலில் இருக்கிற வீடியோஸை பார்க்கும்போது உங்கள் சேனல் என்ன மாதிரி சேனல் அப்படின்னு அவங்க கண்டுபிடிச்சிடணும். அதாவது அவங்களுக்கு ஈஸியாக புரியணும், அந்த மாதிரி இருக்கணும். இப்போ எப்படி சொல்ல வரேன்னா, மிக்சடு கண்டென்ட்டாக இருக்கக்கூடாது. மிக்சடு கண்டென்ட்னா என்னென்னா, சில பேர் பார்த்தீங்கன்னா வீடியோவில் வந்து ஸ்போர்ட்ஸை பற்றி போட்டிருப்பாங்க, டெக்னாலஜி பற்றி கொஞ்சம் போட்டிருப்பாங்க, நியூஸ் வீடியோஸ் கொஞ்சம் போட்டிருப்பாங்க, அதுக்கப்புறம் ரியாக்ஷன் சேனல் கொஞ்சம் போட்டிருப்பாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் வீடியோஸ் கொஞ்சம் கொஞ்சம் மாதிரி அவங்க என்ன நினைக்கிறாங்க, ட்ராவலு அது இதுன்னு எல்லாமே போட்டிருப்பாங்க. இந்த மாதிரி இருந்தீங்கன்னா இதுதான் மிக்சடு கண்டென்ட் சொல்லுவாங்க. இதுக்கு நம்ம வந்து மானிட்டேஷன் கிடைக்காது அப்படின்னு நம்ம வந்து கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. ஓகேங்களா? ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்ஸ் தான். ஆனால் சேனலோட மெயின் தீம் வந்து கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி இருக்கக்கூடாது, ஈஸியாக புரியிற மாதிரி இருக்கணும். நீங்கள் இந்த மாதிரி மிக்சடு கண்டென்ட் போட்டிங்கன்னா உங்கள் சேனலை வந்து அவங்களால ஃபைன் பண்ண முடியாது. இவங்க என்ன மாதிரி கேட்டகரியில் வீடியோ போடுறாங்கன்னு ஃபைன் பண்ண முடியாது. அதுக்காக எல்லா வீடியோவும் எடுத்து செக் பண்ணி பார்ப்பாங்க. ஓகேங்களா? எல்லா வீடியோ செக் பண்ணாங்கன்னா நம்ம எங்கேயாவது ஒரு இடத்துல சின்ன தப்பு இருந்தாலும் ஈஸியாக மாட்டிப்போம். அதனால நம்ம இதுலேருந்து தப்பிக்கணும்னா தீம் எல்லாம் ஒரே மாதிரி இருக்க மாதிரி பார்த்துக்கணும், உங்கள் கண்டென்ட் ஒரே மாதிரி இருக்க மாதிரி பார்த்துக்கணும். ஓகேங்களா? அதனால் மிக்சடு கண்டென்ட் வந்து போடாதீங்க. அடுத்து ரெண்டாவதாக யூடியூப் எதை செக் பண்ணுவாங்கன்னா, மோஸ்ட் வியூடு வீடியோஸ் செக் பண்ணுவாங்களாம். அவங்க சேனலில் இருக்கிற நல்ல வியூஸ் போன வீடியோஸ், சில வீடியோஸ் ஒரு அஞ்சு வீடியோ இன்னும் ஒரு பத்து வீடியோ செக் பண்ணி பார்ப்பாங்களாம். அதில் வந்து நீங்கள் ஏதாவது ரீயூஸ் கண்டென்ட் போட்டிருக்கீங்களா, இல்லை வேறு ஏதாவது மானிட்டேஷன் பாலிசியை வந்து மீறி போட்டிருக்கீங்களா, இப்படிலாம் வந்து செக் பண்ணி பார்ப்பாங்களாம். அதனால் வந்து அந்த மோஸ்ட் வியூடு வீடியோஸ் ரொம்பவே முக்கியம். அந்த வீடியோலாம் கரெக்டாக வச்சுங்க. அடுத்து மூணாவது எதை செக் பண்ணுவாங்கன்னா, புதுசாக போட்டிருக்க வீடியோஸ் செக் பண்ணுவாங்களாம். புதுசாக போட்டிருக்க ஒரு அஞ்சு வீடியோ இல்லை ஒரு பத்து வீடியோ வந்து எப்படி போட்டிருக்கீங்க, அதில் வந்து ரீயூஸ்டு கண்டென்ட் ஏன்னா இருக்கா, மானிட்டேஷன் பாலிசி ஏதாவது மீறி இருக்கீங்களா அப்படின்னு அதை செக் பண்ணி பார்ப்பாங்களாம். அதனால் புதுசாக போடுற வீடியோஸும் வந்து கரெக்டாக போடுங்க. அடுத்து நாலாவதாக வந்து எந்த வீடியோவால் உங்களுக்கு வாட்ச் ஹவர்ஸ் வந்திருக்கு அதை செக் பண்ணி பார்ப்பாங்களாம். உங்கள் சேனலில் எலிஜிபிலிட்டி கிராஸ் பண்ணதுக்கு வாட்ச் ஹவர்ஸ் கிராஸ் பண்ணணும்னு சொன்னேன்ல. இல்லை சில பேர் வந்து ஷார்ட்ஸ் போகிறவங்களா இருந்தீங்கன்னா ஷார்ட்ஸ் வியூ, எந்த வீடியோவோட ஷார்ட்ஸ் வியூஸ் நிறைய வந்துச்சோ அதே இதை செக் பண்ணி பார்ப்பாங்களாம். ஓகேங்களா? லாங் வீடியோனா வாட்ச் ஹவர்ஸ் செக் பண்ணுவாங்க. வாட்ச் ஹவர்ஸ் செக் பண்ணும்போது எந்த வீடியோவால் உங்களுக்கு வாட்ச் ஹவர் வந்திருக்கு அப்படின்னா எந்த வீடியோ நல்ல வியூஸ் போயிருக்கோ அந்த வீடியோவில் தான் வாட்ச் ஹவர் வந்திருக்கும். அப்போ செகண்ட் பாயிண்ட்டோ ஃபோர்த்து பாயிண்ட்டோ சேம் தான். ஓகேங்களா? வாட்ச் ஹவர்ஸ் செக் பண்ணுவாங்க. அடுத்து அஞ்சாவதாக வந்து வீடியோவோட மெட்டா டேட்டா செக் பண்ணுவாங்களாம். மெட்டா டேட்டான்னு என்னென்னா, ஒரு வீடியோ போகிறீங்கன்னா அந்த வீடியோட டைட்டில், தம்ப்நெயில், டிஸ்கிரிப்ஷன், அது மட்டும் இல்லாமல் டேக்ஸ் கொடுப்பீங்களா, டேக் டேக் அது. ஓகேங்களா? இந்த நாலுத்தையும் வந்து கரெக்டாக இருக்கணும். அதில் எந்த மாதிரியான தேவையில்லாத லிங்க்கு, மற்ற சேனலோட லிங்க்கு, தேவையில்லாத டெக்ஸ்ட்டு அதெல்லாம் எதுவுமே கொடுக்கக்கூடாதுங்க. அந்த வீடியோ போனீங்கன்னா அந்த வீடியோக்கு சம்மந்தப்பட்டது மட்டும் தான் இருக்கணும். அடுத்து கடைசியாக உங்கள் சேனலோட அபவுட் செக்ஷன் வந்து செக் பண்ணி பார்ப்பாங்களாம். அதாவது டிஸ்கிரிப்ஷன் இருக்குல்ல, சேனலோட டிஸ்கிரிப்ஷன், அதை வந்து செக் பண்ணி பார்ப்பாங்களாம். அதனால் அதில் வந்து தெளிவாக கொடுங்க. உங்கள் சேனல் என்ன மாதிரியான சேனல்ன்றதை தெளிவாக அங்கேயே எக்ஸ்பிளைன் பண்ணிவிடுங்க. அதை எக்ஸ்பிளைன் எக்ஸ்பிளைன் பண்ணாலே உங்கள் சேனலோட மெயின் தீம் என்னன்றதை அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. ஓகேங்களா? அதில் வந்து தேவையில்லாத லிங்க்லாம் கொடுக்காதீங்க. உங்கள் வாட்ஸ்அப் குரூப் கொடுக்கலாம், Instagram லிங்க் கொடுக்கலாம், ஃபேஸ்புக் லிங்க் கொடுக்கலாம், அதெல்லாம் வெப்சைட் ஏதாவது கொடுக்கலாம். ஓகேங்களா? உங்கள் வெப்சைட், ஓகேங்களா, சேனலோட வெப்சைட் லிங்க் கொடுக்கலாம். அதை தவிர வேறு ஏதாவது தேவையில்லாத சேனலோட லிங்க்கு, அதுக்கப்புறம் வந்து ஆட்ஸை பார்த்தா காசு வரும் அந்த லிங்க்கு, இந்த மாதிரி லிங்க்லாம் கொடுத்து வைக்காதீங்க. இந்த மாதிரி கொடுத்து வச்சு நிறைய பேருக்கு வந்து மானிட்டேஷன் வந்து கொடுக்காம போயிருக்காங்க. அதெல்லாம் கிளியர் பண்ணதுக்கப்புறம் வந்து கொடுத்தாங்க. அதனால் வந்து நீங்கள் வந்து அந்த மாதிரி எதுவும் பண்ணாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆறு பாயிண்ட்டும் தான் யூடியூப் வந்து செக் பண்ணி பார்ப்பாங்களாம். செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு மானிட்டேஷன் தரலாமா வேணாவா அப்படின்றது வந்து அவங்க டிசைட் பண்ணுவாங்களாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து இப்போ உங்கள் சேனலில் இருக்கிற வீடியோஸ் வந்து எப்படி இருக்கணும், எப்படி இருந்தால் யூடியூப்பில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மானிட்டேஷன் கிடைக்கும் அப்படின்றது வந்து பார்க்கலாம். யூடியூப் உங்கள் சேனலுக்கு வந்து ஈஸியாக மானிட்டேஷன் கிடைக்கணும்னா இந்த ரெண்டு விஷயம் இருக்கணும்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இந்த ரெண்டு தான் ரொம்ப முக்கியம். ஒன்று வந்து நீங்கள் போட்டிருக்க எல்லா வீடியோலும் வந்து உங்கள் ஃபேஸை வச்சு வீடியோ போட்டிருக்கணும். ஓகேங்களா? அதாவது அந்த வீடியோவில் உங்கள் ஃபேஸ் வந்திருக்கணுங்க. அதில் நீங்கள் வரலாம், இல்லை மூஞ்சில் மாஸ்க் போட்டு மூடி இருக்கலாம், இல்லை ஹெல்மெட் போட்டுருக்கலாம், அதெல்லாம் கவலை கிடையாதுங்க. ஆனால் நீங்கள் வந்து ஒரு விஷயம் பண்ணுற மாதிரி இருக்கணும். எல்லா வீடியோலும் நீங்கள் வந்து பண்ணணும். ஓகேங்களா? குக்கிங் பண்ணுறீங்களோ, இல்லை காமெடி பண்ணுறீங்களோ, இல்லை ஏதாவது மூவி வந்து ரியாக்ஷன் பண்ணுறீங்களோ, இது எது பண்ணாலுமே நீங்கள் வந்து பண்ணணும். உங்கள் ஃபேஸை காட்டி பண்ணணும். யார் யாரெல்லாம் ஃபேஸை காட்டி பண்ணுறீங்க, இல்லை நீங்கள் வந்து ஒரு விஷயம் பண்ணுறீங்களோ, உங்கள் எல்லாருக்கும் வந்து ஈஸியாக மானிட்டேஷன் கிடச்சிருங்க. நீங்கள் பேக்ரவுண்டில் வெறும் மியூசிக் போட்டால் கூட உங்களுக்கு ஈஸியாக மானிட்டேஷன் கிடைக்கும். ஷார்ட்ஸ் போகிறவங்களுக்கு சொல்கிறேன். அதனால் நீங்கள் வந்து உங்கள் வீடியோவில் வந்து ஏதாவது பண்ணாலே போதும், ஈஸியாக உங்களுக்கு மானிட்டேஷன் கிடச்சிரும். ஆனால் இதில் வந்து சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு பத்து செகண்ட் இல்லை அஞ்சு செகண்டுக்கு அவங்க ஓன் வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணி வச்சிடுறாங்க. ரியாக்ஷன் மாதிரியோ இல்லை வேறு மாதிரி ஏதாவது பண்ணி வச்சுட்டு எல்லா வீடியோக்கும் அதையே கொடுத்துறாங்க. ஓகேங்களா? இப்போது சில வீடியோஸ்லாம் பார்த்தேன், ரீல்ஸ் ரியாக்ஷன்லாம் பார்த்தேன். மேலே ரீல்ஸ் இருக்குது, கீழே வந்து அவங்க ரியாக்ஷன் பண்ணுறாங்க. ஆனால் எல்லா வீடியோக்கும் சேம் ரியாக்ஷனுங்க. அந்த மாதிரி இருந்தால் கொடுக்க மாட்டாங்க. யூடியூப் ரீயூஸ்டு கண்டென்ட் தான் கொடுப்பாங்க. ஓகேங்களா? ரீயூஸ்டு கண்டென்ட்னா என்னன்னு பின்னாடி சொல்லியிருக்கேன். ஃபஸ்ட்டு அதுக்கு வந்து ரீயூஸ்டு கண்டென்ட் கொடுப்பாங்க, அதை மட்டும் தெரிஞ்சுங்க. அதனால் யாரும் வந்து சேம் வீடியோ கிளிப்பை வந்து யூஸ் பண்ணாதீங்க எல்லா வீடியோக்கும். ஒவ்வொரு வீடியோலும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃபேஸ் ரியாக்ஷன், அது கூட இன்ட்ராக்ட் பண்ணுங்கள். இன்ட்ராக்ட்னா ஏதாவது பேசுங்க, ரியாக்ஷன் காட்டுங்க. சிரிக்கிறீங்களா, இல்லை வந்து கோவமாக இருக்கீங்களா, அதெல்லாம் வந்து அந்த வீடியோ பார்த்து ரியாக்ஷன் பண்ணுறீங்க, அந்த மாதிரி காட்டினாங்க. இந்த மாதிரி இருந்தால் தான் உங்களுக்கு வந்து மானிட்டேஷன் கிடைக்கும். சில பேர் இந்த தப்பும் பண்ணுறாங்க, அதனால தான் சொல்கிறேன். இது வந்து பாயிண்ட் நம்பர் ஒன். அதாவது ஃபேஸை காட்டி இல்லை நீங்கள் வந்து ஏதாவது ஒரு வீடியோ போடுறீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக மானிட்டேஷன் கிடச்சிரும். அடுத்து யூடியூப் அப்படி இல்லைன்னா வாய்ஸ் ஓவர் கொடுத்து வீடியோ போட சொல்கிறாங்க. இதுதான் செகண்ட் பாயிண்ட். வாய்ஸ் ஓவர் கண்டிப்பாக உங்கள் வீடியோவில் இருக்கணும். நீங்கள் ஃபேஸை காட்டி என்னால் போட முடியாது ப்ரோ, ப்ரைவசி ப்ராப்ளம், என்னால் ஃபேஸை காட்ட முடியாது அப்படின்னு யாரெல்லாம் இருக்கிறீங்களோ, நீங்கள் அதுக்கு ஃபேஸை மறைச்சின்னு கூட போடலான்னு நான் சொல்லிட்டேன், இல்லை ஹெல்மெட் போட்டுன்னு பண்ணலான்னு சொல்லிட்டேன், இல்லை ப்ரோ அதெல்லாம் செட் ஆகாது ப்ரோ, நான் வரவே மாட்டேன், நான் வந்து இந்த ரிவ்யூ பண்ணுறேன், அந்த மாதிரி பண்ணுறேன், சேனல் வச்சுருக்கேன், மூவி எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணுறேன், இல்லை வாய்ஸ் ஓவர். இப்போ என் சேனலில் பாருங்கள், நான் ஃபேஸை காட்டி வீடியோ போட மாட்டேன், வாய்ஸ் ஓவர் கொடுத்து தான் ப வாய்ஸ் ஓவர் கொடுத்து தான் பண்ணுறேன். இந்த மாதிரி போடுறவங்களுக்காக தான் அந்த செகண்ட் பாயிண்ட்டு. வாய்ஸ் ஓவர் கண்டிப்பாக உங்கள் வீடியோவில் இருக்கணுங்க. ஃபேஸ் ரியாக்ஷன் இருக்கணும், இல்லை நீங்கள் வந்து ஒரு வீடியோவில் வந்து ஏதாவது பண்ணியிருக்கணுங்க. அப்படி இல்லைன்னா வாய்ஸ் ஓவர் இருக்கணும். இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று இருந்தால் போதும், உங்களுக்கு மானிட்டேஷன் கிடச்சிடும். ஆனால் இப்போ வாய்ஸ் ஓவர் கொடுத்தாலும் வந்து மானிட்டேஷன் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கான காரணம் என்னன்னு ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். ஆல்ரெடி நிறைய யூடியூப் கிரியேட்டர் நீங்கள் பண்ணுற விஷயத்தையே பண்ணிகிட்டு இருக்காங்கங்க. அவங்க ஆல்ரெடி மானிட்டேஷன் வாங்கிட்டாங்க. இப்போ நம்ம சேனலுக்கு நான் மானிட்டேஷன் வாங்கி ரெண்டு வருஷம் ஆகுது, ஓகேங்களா. ஆனால் நான் பண்ணுற மாதிரியே, நான் வீடியோ போடுற மாதிரியே இன்னொருத்தர் வந்து வீடியோ போட்டால் யூடியூப் அவங்களுக்கு வந்து மானிட்டேஷன் தரமாட்டாங்க. எதனால் சொல்லுங்கள்? ஏன்னா ஆல்ரெடி நான் தான் அந்த விஷயத்தை பண்ணுறேன்னு, நான் சொல்கிற விஷயத்தையே, நான் போடுற விஷயத்தையே நீங்களும் இன்னொருத்தரும் வந்து பண்ணுறாருன்னா அவர் எதுக்கு புதுசாக வந்து YouTube monetization தரணும், ஓகேங்களா. ஒவ்வொரு கிரியேட்டர் எனக்கும் உங்களுக்கும் வித்தியாசம் இருக்கணுங்க சேனலில், ஓகேங்களா. இப்போ நான் டெக் சேனல் வச்சுருக்கேன், டெக்கை பற்றி சொல்கிறேன், யூடியூப் பற்றி சொல்கிறேன்னா இன்னொருத்தர் யூடியூப் சேனல் வச்சுருக்கலாம், அதாவது யூடியூப்ஸ் பற்றி சொல்கிறேன் சேனல் வச்சுருக்கலாம். ஆனால் நான் சொல்கிற மாதிரியே இல்லாமல் அவருக்குன்னு தனி ஸ்டைல் இருக்கும், ஓகேங்களா. என்னோடய ஸ்டைல் தனி, அவரோட ஸ்டைல் தனி, அவர் யூஸ் பண்ணுற இமேஜஸ் வேறு, நான் யூஸ் பண்ணுற இமேஜஸ் வேறு, நான் பேசுகிற வேறு விஷயம், அவர் பேசுகிறது வேறு விஷயம், ஓகேங்களா. சில விஷயம் ஒன்றா இருந்தாலும் டிஃப்ரெண்ட் இருக்கும், ஓகேங்களா. இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி நீங்கள் டிஃப்ரெண்ட் காட்டினா தான் உங்களுக்கு மானிட்டேஷன் கிடைக்கும். நிறைய பேருக்கு வாய்ஸ் ஓவர் கொடுத்தோம் மானிட்டேஷன் கிடைக்க மாட்டேங்குது. அதுக்கான காரணம் என்னென்னா உங்கள் சேனல் டிஃப்ரெண்ட்டாக இல்லை, ஓகேங்களா. ஆல்ரெடி ஒருத்தவங்க பண்ணி வச்சிருக்க விஷயத்தையும் நீங்கள் அப்படியே பண்ணி வச்சுருக்கீங்க. அதனால் நாங்கள் எதுக்கு உங்களுக்கு மானிட்டேஷன் தரணும்னு யூடியூப் வந்து யோசிக்கிறாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த சேனலுக்கும் உங்கள் சேனலுக்கும் டிஃப்ரென்ஸ் காட்டணும். நீங்கள் யூஸ் பண்ணுற இமேஜஸ் வந்து அவங்க யூஸ் பண்ணாத இமேஜஸாக யூஸ் பண்ணணும். ரேராக யாரும் யூஸ் பண்ணாத இமேஜஸாக யூஸ் பண்ணணும். ப்ளஸ் வந்து வாய்ஸ் பேசுகிறீங்களா, அது வந்து நிறைய நேரம் பேசணும். அவங்க ரெண்டு நிமிஷம் வீடியோ போட்டால் நீங்கள் நாலு நிமிஷம் வீடியோ போடுங்க. அவங்க நாலு நிமிஷம் வீடியோ போட்டிருக்காங்கன்னா நீங்கள் எட்டு நிமிஷம் வீடியோ போடுங்க. லென்த்து நிறைய பேசுங்க, ஓகேங்களா. எட்டு நிமிஷம் வீடியோ போட்டிங்க, டியூரேஷன் அதிகமாக இருக்குன்னா உங்கள் சேனல் டிஃப்ரெண்ட்டாக தெரியும், ஓகேங்களா. அதே மாதிரி வந்து யூஸ் பண்ணிக்கிற இமேஜஸ் கிளிப் வந்து நிறைய யூஸ் பண்ணுங்கள். சில பேர் வந்து ரெண்டு மூணு இமேஜ் தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், ஒரு பத்து பதினஞ்சு இல்லை இருபது இமேஜ் யூஸ் பண்ணுங்கள். அப்போ வந்து உங்களுக்கும் அவங்களுக்கும் வித்தியாசம் தெரியும். ஈஸியாக வந்து யூடியூப் வந்து டிஃப்ரெண்ட் கண்டுபிடிச்சி ஈஸியாக மானிட்டேஷன் கொடுத்துருவாங்க, ஓகேங்களா. இந்த மாதிரி சேனல் வாய்ஸ் ஓவர் இருந்தால் கண்டிப்பாக கிடைக்குங்க, ஓகேங்களா. கிடைக்காதெல்லாம் கிடையாது. ஆனால் சேமாக ஒரே மாதிரி இருக்க சேனல் உங்களை மாதிரி நிறைய பேர் வீடியோ போட்டிருக்காங்க அப்படின்னப்போ தரமாட்டாங்க தான். ஆனால் நீங்கள் இந்த சேஞ்சஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு மானிட்டேஷன் கிடைக்கும். இந்த ரெண்டு விஷயம் தாங்க. ஃபேஸ் இல்லைன்னா நீங்கள் வந்து என்ன வீடியோவில் பண்ணியிருக்கணும். அப்படி இல்லைனா வாய்ஸ் ஓவர் கொடுத்து வீடியோ போட்டிருக்கணும். எல்லா வீடியோவிலும் வாய்ஸ் ஓவர் இருக்கணும், உங்கள் ஓன் வாய்ஸ் ஓவர் இருக்கணும். அதேமாதிரி ஃபேஸ் ரியாக்ஷன் நீங்கள் வந்து பண்ணுறீங்கன்னா நீங்கள் தான் அது, அதாவது அந்த சேனல் வச்சுருக்க ஆள் தான் வரணும், வேறு யாரோ வரக்கூடாது, வேறு யாரோ பண்ணக்கூடாது. அப்படி வேறு யாரோ வந்தால் கூட அவங்களே எல்லா வீடியோலும் வரணும். ஓகேங்களா? நான் சொல்கிறது புரியுது உங்களுக்கு? வாய்ஸ் ஓவர் கொடுக்குறீங்கன்னா எல்லா வீடியோக்கும் சேம் வாய்ஸ் ஓவர் இருக்கணும், டிஃப்ரெண்ட் இருக்கக்கூடாது. ஏஐ யூஸ் பண்ணாதீங்க. ஏஐ வந்து இப்போ தரமாட்டாங்க. நிறைய பேர் வந்து பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் சேம் வாய்ஸ் வருதுல்ல, அதனால் வந்து தரமாட்டாங்க. ஏஐ யூஸ் பண்ணாதீங்க, ஓன் வாய்ஸ் யூஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓன் வாய்ஸ் யூஸ் பண்ணால் தான் கிடைக்கும். அதே மாதிரி வந்து நீங்கள் என்ன கேட்டகரி வேணால் வச்சுருக்கலாம், என்ன மாதிரி சேனல் வேணால் இருக்கலாம். ஆனால் அதில் வாய்ஸ் ஓவர் இருக்கணும். அப்படி இல்லைனா ஃபேஸை காட்டி இல்லை நீங்கள் வந்து என்ன பண்ணியிருக்கணும், அது வீடியோ ஃபுல்லாக பண்ணியிருக்கணும். அப்படி இருக்கும்போது தான் உங்களுக்கு மானிட்டேஷன் கிடைக்கும். அப்படி இல்லை நீங்கள் போட்டிருக்க வீடியோவில் இல்லை அப்படின்னா உங்களுக்கு வந்து ரீயூஸ்டு கண்டென்ட்னு கொடுப்பாங்க. இப்போ உங்கள் வீடியோவில் ஃபேஸ் ரியாக்ஷன் இல்லைனா வாய்ஸ் ஓவர் இருக்குது, இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று கொடுத்துருக்கீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு மானிட்டேஷன் கொடுத்துருவாங்க. இல்லை அதில் எதுவும் நீங்கள் கொடுக்கல, இல்லை சில வீடியோவில் வந்து கொடுக்காம இருக்குது, இல்லை நீங்கள் அந்த மாதிரி இல்லவே இல்லை, எந்த வீடியோக்குமே வாய்ஸ் ஓவரும் கொடுக்கல, ஃபேஸ் ரியாக்ஷன் கொடுக்கல, வெறுமனே வந்து இதை எடிட் பண்ணுற மாதிரி வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு மானிட்டேஷன் வந்து தரமாட்டாங்க, ரிஜெக்ட் பண்ணுருவாங்க. ரிஜெக்ட் பண்ணால் அதுக்கான ரீசனும் அவங்களே சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா ரீயூஸ்டு கண்டென்ட் சொல்லுவாங்க. ரீயூஸ்டு கண்டென்ட்னா ஆல்ரெடி இருக்கிற விஷயத்தையே நீங்கள் பண்ணியிருக்கீங்க, உங்கள் கண்டென்ட் எதிரொலிக்குது அப்படின்னு தான் அர்த்தம். அதாவது சில பேர் என்ன நினைப்பாங்கன்னா, ப்ரோ நான் கஷ்டப்பட்டு எடிட் பண்ணேன் ப்ரோ, டெக்ஸ்ட் ஆட் பண்ணியிருக்கேன், நிறைய சேஞ்சஸ் பண்ணியிருக்கேன், டெம்ப்ளேட்லாம் நிறைய ஆட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லலாங்க. நீங்கள் என்ன பண்ணாலுமே அந்த வீடியோவில் நீங்கள் இல்லைன்னா உங்கள் ஃபேஸை காட்டியிருக்கணும், அப்படி இல்லைன்னா வாய்ஸ் ஓவர் கொடுத்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கணுங்க. இந்த ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று பண்ணியிருக்கணும். அப்படி இருந்தால் தான் உங்களுக்கு மானிட்டேஷன் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு மானிட்டேஷன் கிடைக்காது. ஓகேங்களா? அப்போ அது இருந்தால் உங்களோட ஒரிஜினல் கண்டென்ட், அது ரெண்டுமே இல்லைன்னா அதான் ரீயூஸ்டு கண்டென்ட். ஓகேங்களா? இது எல்லாருக்குமே ரீயூஸ்டு கண்டென்ட் இப்படி தான் வரும். ரீயூஸ்டு கண்டென்ட் பற்றி இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும், எது எதெல்லாம் ரீயூஸ்டு கண்டென்ட் அப்படிலாம் தெரிஞ்சுக்கணும்னா ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கேன், அதோட லிங்க் கீழே தரேன், அதை போய் செக் பண்ணி பாருங்கள். அதில் எல்லாமே கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். இப்போ நீங்கள் யூடியூப்பில் மானிட்டேஷன் அப்ளை பண்ணிங்கன்னா ரீயூஸ்டு கண்டென்ட் மட்டும் சொல்லி ரிஜெக்ட் பண்ண மாட்டாங்க. இது இல்லாமல் இன்னும் ரெண்டு இருக்குது. அதில் இன்னொன்று வந்து என்னென்னா ரிப்பீட்டட் கண்டென்ட். ஓகேங்களா? அது இல்லாமல் மூணாவதாக இன்னொன்று இருக்குது, அது டிசிப்டிவ் ஆக்டிவிட்டி. ஓகேங்களா? இந்த மூணு தான் பெரும்பாலும் எல்லோரும் ஃபேஸ் பண்ணுவாங்க. இதை வச்சு தான் யூடியூப் வந்து மானிட்டேஷன் ரிஜெக்ட் பண்ணிவிட்டு உங்கள் வீடியோ உங்கள் சேனலில் வந்து டிசிப்டிவ் ஆக்டிவிட்டி இருக்குது, ரீயூஸ்டு கண்டென்ட் இருக்குது, ரிப்பீட்டட் கண்டென்ட் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அங்கேயே மென்ஷன் பண்ணுவாங்க. அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சலாம் என்ன ப்ராப்ளம்னு. இது எல்லாத்துக்கும் தனித்தனியாக நான் வீடியோ போட்டுட்டேங்க, ஆல்ரெடி நம்ம சேனலில் இருக்குது, அது லிங்க் கீழே தரேன், செக் பண்ணி பாருங்கள். நான் பேசிக்காக அதை பற்றி மட்டும் சொல்லிடுறேன். டிசிப்டிவ் ஆக்டிவிட்டி அப்படின்னா என்னென்னா, இப்போ உங்கள் தம்ப்நெயிலில் இல்லை டிஸ்கிரிப்ஷன் டேக்கில் வந்து நீங்கள் டைட்டில் கூட எடுத்துங்க, அதில் வந்து ஒரு வீடியோ போட்டிருப்பீங்க. இப்போ ஒரு பிரியாணி செய்வது எப்படி அப்படின்னு ஒரு டைட்டில் வச்சுட்டு உள்ள பிரியாணி சொல்கிறத பிரியாணி செய்கிறத பற்றி சொல்லாமல் ஏதாவது சினிமா வீடியோவோ இல்லை சேனல் ரிவ்யூ பண்ணுறதோ, ஓகேங்களா, இல்லை ஏதாவது மூவி ரிவ்யூ அந்த மாதிரி ஏதாவது கொடுத்துருந்தீங்கன்னா அதுதான் டிசிப்டிவ் ஆக்டிவிட்டி. உங்கள் சப்ஸ்கிரைபரை, உங்கள் வியூவர்ஸை வந்து ஏமாத்துறது. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் டிஸ்கிரிப்ஷனில் ஏதாவது லிங்க்கு கொடுத்து தவறான வெப்சைட்டு இல்லை வந்து வேறு ஏதாவது சம்மந்தம் இல்லாத விஷயங்கள் ஏதாவது லிங்க்கு கொடுக்குறீங்கன்னா அதுதான் டிசிப்டிவ் ஆக்டிவிட்டி. இது வந்து ரொம்பவே டேஞ்சருங்க. சேனலை கூட க்ளோஸ் பண்ணுவாங்க. அதுக்கு வந்து வார்னிங்லாம் கொடுக்க மாட்டாங்க, டேரெக்டாக சேனல் டெலிட் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஃபஸ்ட்டு மானிட்டேஷனை கேன்சல் பண்ணுவாங்க. ஓகேங்களா? தொடர்ந்து இதை நீங்கள் பண்ணிகிட்டே இருக்கீங்கன்னா சேனலே டெலிட் பண்ணிவிடுவாங்க. இதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணி வீடியோ போட்டிருக்கேன், அதை செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அந்த ப்ராப்ளம் வந்திருக்குன்னா அதுலேயே அதை எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு சொல்லியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். அடுத்து ரிப்பீட்டட் கண்டென்ட். ரிப்பீட்டட் கண்டென்ட்னா சேம் டைட்டில் வைப்பீங்க. அதாவது ஒரு வீடியோ ரெண்டு வீடியோனா விட்டுருவாங்க. ஆனால் ஒரு நாலஞ்சு வீடியோ ஒரு பத்து பதினஞ்சு வீடியோக்கு தொடர்ச்சியாக வந்து சேம் டைட்டில் வைக்கிறீங்க, டிஸ்கிரிப்ஷனும் சேமாக கொடுக்குறீங்க, டேக்ஸும் சேமாக கொடுக்குறீங்க. வீடியோவும் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா same images same video clip தொடர்ந்து யூஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. கண்டென்ட்டும் சேமாக இருக்குது, அதை தவிர வேறு எதுவும் நீங்கள் ட்ரை பண்ண மாட்டீங்கன்னா அதுக்கு வந்து ரிப்பீட்டட் கண்டென்ட்னு கொடுப்பாங்க. இதை பற்றி நம்ம சேனல் ஆல்ரெடி வீடியோ போட்டாச்சு, அதோட லிங்க் கீழே இருக்குது, உங்களுக்கு தேவைப்பட்டால் போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நான் சொன்ன இந்த மூணு விஷயங்களும் உங்கள் சேனலில் இருக்கக்கூடாது. அப்படி இல்லாமல் இருந்தால் தான் உங்களுக்கு யூடியூப்பில் மானிட்டேஷன் கிடைக்கும். இல்லைனா வந்து உங்களுக்கு ரீயூஸ்டு கண்டென்ட், இல்லை டிசிப்டிவ் ஆக்டிவிட்டி, இல்லை ரிப்பீட்டட் கண்டென்ட் இந்த மாதிரி ஏதாவது ஒரு காரணம் சொல்லி மானிட்டேஷன் ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ரிஜெக்ட் பண்ணிட்டாங்கன்னா ஃபஸ்ட்டு பதினாலு நாளைக்கு உங்களால் அப்பீல் பண்ண முடியும். ஓகேங்களா? யூடியூப் நீங்கள் தான் தப்பு பண்ணியிருக்கீங்க, நான் கரெக்டாக தான் வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் திரும்பவும் செக் பண்ணி பாருங்கள் அப்படின்னு நம்ம அப்பீல் பண்ணலாம். அதுக்கு பதினாலு வரையும் ட பதினாலு நாள் டைம் கொடுப்பாங்க, அதுக்குள்ளே நீங்கள் பண்ணலாம். அப்பீல் எப்படி பண்ணணும் வீடியோ போட்டிருக்கேன், லிங்க் கீழே இருக்குது, நம்ம சேனலில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் அப்பீல் ரிஜெக்ட் ஆகிடுச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து முப்பது நாள் கழித்து உங்களுக்கு ரீஅப்ளை பட்டன் கொடுப்பாங்க. ரெண்டாவதாக மானிட்டேஷன் அப்ளை பண்ணுறதுக்கு சான்ஸ் கொடுப்பாங்க. இந்த ரீஅப்ளை நீங்கள் எத்தனை வாட்டி வேணால் பண்ணலாம், உங்கள் லைஃப் டைம் வரையும் நீங்கள் பண்ணிகிட்டே இருக்கலாம், அந்த மாதிரி இருக்குது. ஆனால் ஃபஸ்ட் வாட்டி மட்டும் தான் முப்பது நாள் டைம் கொடுப்பாங்க. செகண்ட் டைம் உங்களுக்கு ரிஜெக்ட் ஆகுது, நீங்கள் ஏதோ தப்பு பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தொண்ணூறு நாளைக்கு தள்ளி வச்சுருவாங்க. தொண்ணூறு நாளுக்கு அப்புறம் தான் அப்ளை பட்டனே வரும், ரீஅப்ளை பட்டனே. அதனால் சும்மா சும்மா அப்ளை பண்ணாதீங்க. ப்ராப்ளம் என்னென்னு கண்டுபிடிச்சி அதை சால்வ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ரீஅப்ளை பண்ணுறீங்களோ இல்லை அப்பீல் பண்ணுறீங்களோ அதை பண்ணுங்கள். நிறைய பேர் அப்ளை பண்ணதுக்கப்புறம் எத்தனை நாளுக்குள்ளே ரிசல்ட் வரும் ப்ரோ அப்படின்னு கேட்குறீங்க. புதுசாக ஒரு ஆட்சென்ஸ் அக்கௌண்ட்டே நீங்கள் க்ரியேட் பண்ணி கனெக்ட் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு ஏழு நாள்லேருந்து பதினாலு நாள் வரையும் ஆகும். ஓகேங்களா? இதுவே ஆல்ரெடி உங்ககிட்ட ஆட்சென்ஸ் அக்கௌண்ட் இருக்குன்னா, பழைய ஆட்சென்ஸ் அக்கௌண்ட்டுனா அதை கனெக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஏழு நாளுக்குள்ளேயே ரிசல்ட் வந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். எனக்கு தெரிஞ்சவரும் ஓரளவுக்கு ஃபுல்லாகவே கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். நீங்கள் அப்ளை பண்ணதுலேருந்து, அதாவது மானிட்டேஷன் எலிஜிபிலிட்டி கிராஸ் பண்ணி அப்ளை பண்ணதுலேருந்து கடைசியாக வந்து ரிசல்ட் வர வரையும் சொல்லியிருக்கேன். ஓரளவுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நான் வீடியோவில் சொன்ன எல்லா வீடியோட லிங்க்கும் வந்து கீழே லைனாக கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷனில். இல்லைன்னா என்னோட பிளேலிஸ்ட் பாருங்கள், நம்ம சேனலோட பிளேலிஸ்ட்டில் தனித்தனியாக நேம் மென்ஷன் பண்ணியிருப்பேன். மானிட்டேஷன் டிப்ஸ்லேயே இருக்கும், போய் செக் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் பார்க்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ சம்மந்தமாக உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் அது கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இல்லை ஏதாவது ஸ்க்ரீன்ஷாட் சென்ட் பண்ண போகிறீங்க, இல்லை வாய்ஸ் மெசேஜ் பண்ண போகிறீங்கன்னா நம்மளோட Instagram பேஜ் லிங்க் நம்ம சேனலோட அபவுட் செக்ஷனில் இருக்கும். இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. என்னோட இன்ஸ்டா பேஜ் லிங்க்கை கொடுத்துருக்கேன், சேனலோட இன்ஸ்டா பேஜ் லிங்க் இருக்குது. எதில் வேணால் கான்டாக்ட் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.